ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு வேத பகுதியை நாம் தியானிக்கப் போகிறோம். நீதிமொழி 4வது அதிகாரம் 23வது வசனம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். அன்பு சகோதர சகோதரிகளே, இருதயத்தை காவல் காக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. அப்படி என்றால் இருதயத்துக்குள்ளால ஏதோ ஒரு காரியம் நம்மளை அறியாமல் உள்ள புகுந்துவிடும், அது நம்மை அழித்துவிடும், ஆத்துமாவை கெடுத்துவிடும் என்பதுதான் உண்மை. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய இருதயம் காக்கப்பட வேண்டும். இருதயத்தை கொடுத்து வேதம் சொல்கிறது, இருதயமோ மகா கேடு நிறைந்ததும் திருக்குள்ளதுமா இருக்கிறது. அது ஒவ்வொரு சூழ்நிலையில மாறி மாறிட்டு இருக்கும். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்து வந்தார்கள். சந்தோஷமாய் ஆண்டவரை மகிமைப்படுத்தினாங்க. என் தேவன் வெற்றி சிறந்தார், பார்வோனுடைய சேனைகள் எல்லாவற்றையும் கடலில் மூழ்கடித்தார் என்று சொல்லி ஆர்ப்பரித்து இப்படிப்பட்ட மகத்துவமான தேவன் என்று சொன்னார்கள். பாருங்க, கொஞ்ச நாள் கழித்து அவர்கள் அங்கே மாறாவுக்கு போனார்கள். அங்கே தண்ணீர் கசந்து விட்டது. முறுமுறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இருதயத்தில் கசப்பு வந்து விட்டது. தேவனுக்கு விரோதமாக முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். பாருங்க, அது திருக்குள்ளது, கேடு நிறைந்தது, சமைத்து தக்க மாறுகிறோம். எனவேதான் இருதயத்தை காத்துக்கொள்வது அவசியமாக இருக்கிறது. அப்படி என்றால் நல்ல சிந்தனைகளை சிந்திக்க வேண்டும். நல்ல காரியங்களினால இருதயத்தை நிரப்ப வேண்டும். பொல்லாத காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத அசுத்தமான எண்ணங்கள், அப்படிப்பட்டவைகளினால இருதயம் கரைபடாதபடிக்கு நீ காத்துக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அநேகரோடு பழகிறோம். எல்லோரும் நல்லவர்களாக இருப்பதில்லை, நல்ல காரியங்களை பேசுவதில்லை, நல்லா சிந்திப்பதில்லை. தேவையில்லாத காரியங்களை உன் இருதயத்துக்குள்ளால சிந்தைக்குள்ளால விடாதபடிக்கு நீங்கள் காத்துக்கொள்வது மிகுந்த அவசியப்படுகிறது. அப்படி காத்து கொண்டா உன் ஜீவ ஊற்று உங்களிடத்திலிருந்து வரும். அந்த எல்லா காவலோடு கூட இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்ட அன்பு சகோதரனே சகோதரியே, இருதயத்தினுடைய நினைவு அல்லது இருதயத்தில் உள்ளதுதான் வாய் பேசும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படி என்றால் இருதயத்துக்குள்ளால நன்மையான காரியம் நிறைந்திருக்குமானால் நன்மையான வார்த்தைகளை பேசுவீங்க மற்றவங்கள்ட்ட, அது மற்றவங்களை சேதப்படுத்தாது. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நன்மையான காரியத்தை மாத்திரம் இருதயத்துக்குள்ளால சிந்தைக்குள்ளால நம்ம அந்த அனுமதிப்பவர்கள் என்றால் அந்த இருதயம் என்ன செய்யும்? அது காவல் காக்கப்படும், அது கரைபடாது. அப்போ இருதயத்தில் இருக்கிற காரியங்களை பேசும் பொழுது மற்றவங்களை சந்தோஷிக்கும். எனவே இந்த காலை வேளை அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரியை, எல்லாருக்கும் காவல் வைக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு ஃபேக்ட்ரியில் காவலுக்காக ஒரு நபர் நிறுத்தப்படுவாங்க, பேங்கில் இருக்கிறாங்க, வீட்டை காக்கிறாங்க, தோட்டத்தை காக்கிறாங்க, எல்லாத்தையும் காவலாளி வைக்கிறாங்க. ஆனால் அதை விட மேலாக காவலாளி வைக்க வேண்டியது உங்கள் இருதயம். உங்கள் இருதயத்தில் காக்கப்படலைன்னா, அதில் காவல் காத்து அல்லது பத்திரப்படலைன்னா, உங்களுடைய சிந்தையில் அந்த அசுத்தங்கள் வந்து இருதயத்தை சேதப்படுத்தி அதனால் ஆத்துமாவை கெடுத்து விடும் பெரிதான ஒரு ஆபத்தில் நீங்கள் மாட்டிடுவீங்க. எனவே இன்றைய காலையில் நீங்கள் ஜெபிங்க, ஆண்டவரே, என் இருதயத்தில் பொல்லாத சிந்தைகள், எண்ணங்கள், பாவங்கள், அசுத்தங்கள் வரக்கூடாது, அதை காத்து கொள்வதற்கு எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி கேட்டு பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எல்லா காவலோடும் கூட இந்த இருதயத்தை காத்து கொள்வதற்கான பலனையும் கிருபையும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தாருங்கப்பா. நாங்கள் இந்த பூமியில் சாழ்ச்சியுள்ள மகனாக மகளாக வாழ்வதற்கு முக்கியமான எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு காரியம் இருதயம். இருதயம் பத்திரப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். இருதயத்தில் நல்ல நினைவுகளும் நல்ல சிந்தைகளும் நல்ல எண்ணங்களும் தோன்ற வேண்டும் என்பதற்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.